நான் ஆப்ரேஷனுக்கு கிளம்புறேன். எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுற அந்த நேரத்தில் எனக்காக நீங்கள் எல்லாம் வேண்டிக்குவீங்கன்னு சொல்லி அந்த நம்பிக்கையில் வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கிளம்புறேன்.
ஷீலா மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சுருக்கேனோ அதே பாசம் எல்லோரும் வச்சுருக்கீங்க. நீங்கள் நிறைய பேர் ஷீலாவோட அம்மாவாக இருந்து, தங்கச்சியாக இருந்து, அக்காவாக இருந்து ஷீலா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. எங்களுக்கு உதவி பண்ணவங்க, எங்களுக்காக வேண்டிக்கிட்டவங்க, வீடு தேடி வந்து உதவி பண்ணவங்க எல்லாருக்குமே எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். போலாமாப்பா?
வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எப்போ ஆப்ரேஷன், இப்போ உடம்புக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டோம். எனக்கு வீசிங்கெல்லாம் ஓரளவு கண்ட்ரோலாக இருக்குது. ஏன்னா வீசிங் ரொம்ப இருந்துச்சு, காய்ச்சல் வந்துட்டு இருந்தங்காட்டிக்கு ஆப்ரேஷன் வந்து பண்ண முடியல. இப்போ வந்து வீசிங் வந்து கண்ட்ரோலாக இருக்குது. அதனால் வந்து ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கிளம்புறோம். நிறைய பேர் வந்து ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்து ஒவ்வொரு சாமியை கும்பிட்டு எனக்காக வேண்டுதல் வச்சுருந்தாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு சீக்கிரமாக ஒரு ரெடி ஆகிடும். ரெடி ஆன அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி முடிச்ச பிறகு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து வீட்டில் எல்லோரும் வந்து என்னை பாருங்கள். எனக்கு உதவி செஞ்ச அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஷீலாவுக்கு உடம்பு முடியல அப்படின்னு நிறைய பேர் கால் பண்ணி விசாரிச்சிருந்தீங்க. நிறைய பேர் அவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே நன்றி. நிறைய பேர் என்ன என்கிட்ட உங்களுக்கு கொடுக்குறதுக்கு பணம் இல்லை, இருந்தாலும் நான் உங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக அதையுமே நாங்கள் மறக்க மாட்டோம். உதவி பண்ணவங்க இல்லை, உதவி பண்ணணும்னு எங்களுக்காக வேண்டிக்கிட்டவங்க முதற்கொண்டு இல்லை, எல்லாருக்குமே எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஆப்ரேஷன் இன்னைக்கு அப்படின்னு. ஆப்ரேஷன் இவ்வளோ நாள் டிலே ஆனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வீசிங்கும் அதிகமாக இருந்தது. ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருந்தாங்க வீசிங் இருந்துச்சுன்னா ஆப்ரேஷன் பண்ண முடியாது, வீசிங் ரெக்கவர் ஆகணும் அப்படின்னு. அதுக்கான மெடிசனும் எடுத்துகிட்டு இருந்தோம். அந்த நெப்ளைசர் வச்சுட்டு அதுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி சளி வீசிங் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக கொஞ்சம் டைம் ஆகுச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு அமௌண்ட் எங்களால் ரெடி பண்ண முடியல. கண்டினியூவாக ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டே போயிட்டு வந்துட்டு இருந்ததுனால ஆப்ரேஷனுக்கான பணத்தை எங்களால் சேமித்து வைக்க முடியல. அதனாலவே இவ்வளோ நாள் லேட் ஆயிருச்சு. இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு இடத்துல கடன் கூட வாங்கி நாங்கள் ஆப்ரேஷனுக்கான பணத்தை நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இன்னைக்கு தான் ஆப்ரேஷன் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் உங்களோட உதவி இல்லைன்னா எங்களுக்கு ஆப்ரேஷனுக்கான பணம் மட்டும் இல்லை, அப்பப்போ ட்ரீட்மெண்ட்க்கு போயிட்டு வர்றதுக்கு டேப்லெட்ஸ்க்கு கூட பணம் எங்கிட்ட இருந்திருக்காது. எல்லாமே உங்களோட உதவியால் மட்டும்தான் எங்களுக்கு இது பண்ண முடிஞ்சுது. ஷீலாவை உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சி நிறைய பேர் உதவி பண்ணியிருந்தீங்க, ஹெல்ப் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் கூட இதெல்லாம் பொய், உண்மை இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. முகத்தை பார்த்தாலே தெரியுது அவங்களுக்கு எந்த அளவுக்கு உடம்பு கஷ்டம் இதில் இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்கன்னு அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஷீலாவுக்கு உடம்பு முடியாததால் நாங்கள் வீடியோஸ் எதுவும் இடையில போடாமல் இருந்தோம். இந்த ஆப்ரேஷன் போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்டலாம் பார்த்து பேசிட்டு நீங்கள் ஷீலாக்காக மறுபடியும் ஆப்ரேஷனுக்கு நல்லபடியாக முடியணும் அப்படின்னு சொல்லி நீ ஷீலாக்காக வேண்டிக்கணும் அப்படின்றதுக்காக ஷீலா நான் வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தது. நீங்கள் எங்களுக்கு இது வரைக்கும் பண்ண உதவிக்கு எல்லாத்துக்குமே நன்றி. இப்போ எங்களுக்காக இன்னொரு உதவி பண்ணிக்கோங்க. ஷீலாவுக்கு ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சு அவங்க பழையபடி வரணும் அப்படின்றதுக்காக நீங்கள் கண்டிப்பாக கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க.
எனக்கு உடம்பு ரெடி ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி எனக்கு விசாரிச்சிருக்கீங்க.
ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் நிறைய கவலை கஷ்டம்லாம் இருக்குது. அந்த டைமில் கூட இருந்து என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, எனக்கும் எங்கள் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குங்க, இருந்துமே பரவாயில்ல, உங்களுக்காக உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக சின்ன சின்ன தொகையெல்லாம் போட்டு விட்ருக்காங்க. எவ்வளோ எனக்கு வந்து நிறைய பேர் உதவி செஞ்சுருக்காங்க. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு இருக்க போய் தான் நீங்கள் வந்து எனக்கு வந்து ஆதரவு கொடுத்து நான் வந்து டிக்டாக்ல இருந்து இப்போ வரைக்கும் நான் வளர்ந்துருக்கேன். இப்போவும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு உதவி அப்படின்போது நான் இது வரைக்கும் நான் வந்து யார்கிட்டையுமே நான் வந்து பணம் கேட்டு ஜிபே நம்பர் போடலை. ஸ்டார்டிங்கில் வேண்டான்னு தான் சொன்னேன். அம்மா தான் இல்லை நம்ம கேட்கலாம் உதவி கேட்கலான்ட்டு அம்மாவும் பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்களும் வீடியோஸ் பண்ணி கேட்டோம் மக்கள்கிட்ட. இது வரைக்கும் நான் எந்த உதவியும் நான் கேட்கல, இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் கேட்டிருந்தேன். உங்களுக்கே தெரியும் நான் முன்னே இருந்ததுக்கும் இப்போ வந்து பரவாயில்ல. வீசிங் அதிகமாக இருந்துச்சு, இப்போ கண்ட்ரோல் ஆகிட்டுருக்கு.
நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ்லேயே கூட ஷீலா மேலே நீங்கள் எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க, நீங்கள் ஷீலாவை குடும்பத்தில் ஒருத்தராக நினைக்கிறீங்க அப்படின்றது நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ்லேருந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய பேர் எங்கிட்ட பேசும்போது பேசி முடிக்கும்போது ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க. ஷீலாவை பற்றி விசாரித்து முடிச்சுட்டு ஃபோனை வைக்கும்போது ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஷீலாவை நல்லா பார்த்துக்கப்பா, அவங்க கள்ளங்கப்படம் இல்லாத ஒரு வெகுளியான பொண்ணு, ரொம்ப கஷ்டப்பட்ட பொண்ணு, நீ ஷீலா விட்டு போயிடாத, ஷீலாவை நல்லா பார்த்துக்க. எல்லார் வாயிலிருந்தும் இந்த ஒரு வார்த்தை வராமல், எங்கள் ஃபோன் பேசின எல்லாரோட வாயிலிருந்தும் இந்த வார்த்தை வராமல் இருந்ததே கிடையாது. நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க, என்னை கண்டிப்பாக நான் ஷீலா விட்டு போக மாட்டேன், ஷீலாவை நல்லா பார்த்துக்குவேன், ஷீலா மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சுருக்கேனோ அதே பாசம் எல்லோரும் வச்சுருக்கீங்க. நீங்கள் நிறைய பேர் ஷீலாவோட அம்மாவாக இருந்து, தங்கச்சியாக இருந்து, அக்காவாக இருந்து ஷீலா நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
உங்கள் வீட்டு செல்ல பிள்ளையா நினச்சி எனக்கு வந்து உதவிகள் செஞ்சுருக்கீங்க. யாரும் கவலைப்படாதீங்க, எதுவும் யோசிக்க வேண்டாம், எல்லாமே சரியாயிடும். கண்டிப்பாக வந்து எனக்கு கடவுள் வந்து சுகம் கொடுத்துருவார் நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது மாதிரி நீங்கள் எல்லாருமே ஒவ்வொரு ஊர்லேருந்து பாருங்கள், தஞ்சாவூர் ஆகட்டும், இன்னொன்று வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடியிலேருந்து ஒருத்தர் ஃபோன் போட்டு சொன்னாங்க, எனக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு நானும் வந்திருக்கேங்க, உண்மையே பரவாயில்ல, என்னால் முடிஞ்ச சிறு தொகை அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அன்றைக்கி தான் டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்காங்க. சொன்னாங்க, ஒரு தஞ்சாவூரில் ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்களுக்கு முதுகில் ஏதோ பெயின், முதுகில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ கூட வந்தும் கூட என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு அது பண்ணி கொடுத்துருக்காங்க.